இன்று மார்கழி 21ஆம் நாள் பாட வேண்டிய திருப்பாவை பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: கறக்கின்ற நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழிகின்ற பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனே கண்ணனே, நீ எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளிகாட்டும் சுடராக விளங்குபவனே, நீ துயிலெழுவாயாக. உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமையிழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் எப்படி சரணடைய காத்து கிடப்பது போல உன் திருவழியை இறுக பற்றி உன்னை புகழ்ந்து பாட காத்திருக்கின்றோம். எங்களின் வேண்டுகோளை ஏற்பாயாக.